faira update செய்திகள். வீடு வாங்கியும் 1 லட்சம் பேர் விற்பனை பத்திரம் வாங்கவில்லை. செய்தியை விரிவாக காண்போம். நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகளில் தவணை தொகையை முழுமையாக செலுத்த ஒதுக்கீட்டாளர்கள் ஆர்வம் காட்டாத நிலையில் 1 லட்சம் வீடுகளுக்கு விற்பனை பத்திரம் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் ஏழை மக்களுக்கு வீட்டு வசதி அளிக்க குடிசை மாற்று வாரியம் துவக்கப்பட்டது. இந்த வாரியம் 2021இல் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என பெயர் மாற்றப்பட்டது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் காலி நிலங்களை தேர்வு செய்து ஏழை மக்களுக்கு மனைகளாக வழங்குவது மற்றும் வீடு கட்டி கொடுத்தல் போன்றவை இந்த வாரியத்தின் பிரதான பணி. வீடு ஒதுக்கீடு பெற்றவர்கள் முழு தவணை தொகையை செலுத்த முடித்ததும் விற்பனை பத்திரம் பெற வாரிய அலுவலகத்தை அணுக வேண்டும். குறிப்பிட்ட சில விஷயங்களை சரிபார்த்த பின் விற்பனை பத்திரம் வழங்க நடைமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளது. இருந்தும் வாரிய வீட்டை காலம் முழுவதும் வாடகை வீடாக நினைத்துதான் பெரும்பாலான ஒதுக்கீட்டாளர்கள் செயல்படுகின்றனர். அதை சொந்தமாக்கிக் கொள்ள பலரும் விரும்புவதில்லை என கூறப்படுகிறது. இது குறித்து நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய உயரதிகாரி ஒருவர் கூறியதாவது: வாரியம் வாயிலாக இதுவரை 1.96 லட்சம் வீடுகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதில் 29,538 பேருக்கு ஏற்கனவே விற்பனை பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் 66,823 பேருக்கு கடந்த 5 ஆண்டுகளில் விற்பனை பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள 1 லட்சம் பேர் இன்னும் விற்பனை பத்திரங்கள் பெறாமல் உள்ளனர். வாடகை அடிப்படையில் வீடு பெற்ற ஒதுக்கீட்டாளர்கள் அப்படியே தொடர விரும்புவதால் அவர்கள் முழு தொகையை செலுத்தி பத்திரம் பெற ஆர்வம் காட்டுவதில்லை. ஒதுக்கீட்டாளர் சார்ந்த நிலுவையில் வழக்குகள், வாரிசு பிரச்சனை, நில உரிமை மாற்ற பிரச்சனை ஆகியவை இதற்கு காரணம். இதில் வாடகைதாரர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி விற்பனை பத்திரம் வழங்குவதற்கான நடவடிக்கை துவக்கப்பட்டுள்ளன.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.